சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் படி மண்டபத்தை எல்லாருமே தேய்த்து கழுவி கொண்டு இருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாருங்கள், எல்லாம் சோப்பு பொடி போட்டு தண்ணி ஊற்றி அலசி கழுவிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள். பாருங்கள், அனைவருமே கழுவி கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ அடுத்ததாக வெளிப்பக்க சுற்றுச்சுவருக்கு வெளியே களை வெட்டும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏதோ சேவை ஆயிரும்ல.
பாருங்கள் பாருங்கள், எல்லாம் களை வெட்டிட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.